இன்னும் ஐந்து நாட்கள்ல தேர்தல் முடிவு வெளியாகக்கூடிய சூழ்நிலையில செய்தியாளர்களை சந்தித்து டாக்டர் ஐயா கொடுத்த பரபரப்பு பேட்டி. பேரன்பிற்குரிய தொப்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வைனாமுன்கான். ஜூன் நான்காம் தேதி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வெளியாக இருக்கு. ஏறத்தாழ அத்தனை பேருக்கும் தேர்தல் முடிவு இப்படிதான் இருக்கும்னு தெரிஞ்சதுதான். அடுத்த முறையும் இந்திய தேசத்தின் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் தான் வருவார் என்கின்ற முடிவுக்கு ஒட்டுமொத்தமா அத்தனை பேருமே வந்துட்டாங்க. தமிழ்நாட்டிலையும் திமுக தோல்வி பயத்துல கண்டதையும் உளறிட்டும் கிடக்கு. அதை குறித்தான கேள்விக்கும் அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல சமகாலங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு செய்தியாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுத்திருந்தார். மின்வெட்டு மின்வெட்டை குறித்து பேசியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை குறித்து பேசியிருக்கிறாங்க. இப்படியாக அத்தனைக்கும் பதிலளிக்கக்கூடிய சூழ்நிலையில செய்தியாளர்கள் கன்னியாகுமரியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தியானம் மேற்கொள்றதை குறித்து திமுக தொடர்ச்சியாக பேசி வர்றது, அவர் வரக்கூடாதுன்னு சொல்றது, இதை நீங்க எப்படி கருதுறீங்க, என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்ட கேள்விக்கு தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தெல்ல தெளிவாக திமுகவுக்கு உரைக்கிற மாதிரி ஒரு பதில சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் கேதார்நாத்ல, உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்ல நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் முடிவுக்கு முந்தைய நாட்கள்ல இதே மாதிரி தியானம் மேற்கொண்டிருந்தாரு. அப்ப எல்லாம் பேசாத திமுக திடீர்னு இப்ப பேசுறதுக்கான காரணம் தோல்வி பயம்தான். இந்தியா முழுக்க ஐஎன்டிஏ கூட்டணிக்கு ஒரு தோல்வி பயம் இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல பாமக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணிகள் திராவிட இயக்கத்திற்கு மாற்றாக ஒரு மிகப்பெரிய புரட்சியை விதைத்துட்டாங்க. திமுக வருங்காலங்கள்ல காணாமல் போய்விடும் என்கின்ற அச்சத்துல இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் எதையாவது பேசணும் என்கின்ற காரணத்தினால தோல்வி பயத்தினுடைய உச்சத்துல இன்னைக்கு கன்னியாகுமரிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வர்றதை விமர்சிக்கிறாங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. தியானம் மேற்கொள்வது என்பது அவர்களுடைய தனிநபருடைய விருப்பம், யார் வேணாலும் தியானம் மேற்கொள்ளலாம். அப்படியாக ஒரு பாரத பிரதமர் தியானம் மேற்கொள்றதுல என்னங்க பிரச்சனை வந்துட போகுது? அதை எதுக்கு தடை விதிக்கணும், அது வரக்கூடாதுன்னு எப்படி ஒருவரால சொல்ல முடியும் என்கின்ற கேள்வியும் மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. அத்தோடு சமீப காலமாக மின்வெட்டு அதிகரித்திருக்கிற அதிகரித்திருக்கிறதை குறித்து கேட்ட கேள்விக்கு திமுகவையும் மின்வெட்டையும் பிரிக்க முடியாது, அதற்கு முதல் காரணம் நிர்வாக திறமையற்றது, அதோடு சேர்த்து ஊழல் பெருகி போயிருக்கிறது என்ற பதிலையும் தடாலடியாக கொடுத்திருக்கிறாங்க. ஒரே நாள்ல சென்னையில ஆறு படுகொலைகள் நடத்தப்பட்டது சம்பந்தமாக கேட்ட கேள்விக்கு தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு ஒழுங்காக இல்லை, காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட விடல, காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு, எந்த ஒரு அசம்பாவித சம்பவமும் காவல்துறைக்கு அறியாமல் செய்ய முடியாது, காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியும், இது அத்தனையும் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்தா அதிகரிச்சிருக்கு, இதுல நடவடிக்கை அவசியம் என்று தன்னுடைய பாணியில பதில் கொடுத்திருக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள். நன்றி.